அன்பான மாணவ செல்வங்களே, அடுத்ததாக நம் India வுக்கு வணிகம் செய்யும் நோக்கில் வந்தவர்கள் வந்து டேனியர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய டென்மார்க் நாட்டை சேர்ந்தவர்கள். இந்த டென்மார்க் அரசர் நான்காம் கிறிஸ்டியன் இணைஞ்சார்னா 1616 மார்ச் 17 ஒரு பட்டயத்தை வெளியிட்டு டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்குறார். அதான் பிற ஐரோப்பிய நாடுகள் மேலே அவங்களும் என்ன செய்கிறாங்க, வணிகம் செய்யும் நோக்கில் என்ன செய்கிறாங்க, ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அவங்க 1620 தரங்கம்பாடி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டின் ஒரு பகுதி, அது மாதிரி 1676 செராம்பூர், அதாவது வங்காளத்தில் இருக்கக்கூடிய பகுதி, இந்த இடங்களெல்லாம் வந்து குடியேற்றங்களை நிறுவனாங்க. இந்த செராம்பூர் வந்து டேனியர்களுடைய இந்திய தலைமை இடமாக அமையுது. டேனியர்கள் வந்து India வில் தங்களை பலப்படுத்திக் கொள்வதற்கு தவறிவிட்டாங்க. காரணம் என்னென்னா, பிற ஐரோப்பிய நாடு போட்டியை சமாளிக்க முடியல. எனவே 1845 டேனியர்கள் என்ன செஞ்சாங்க, India வில் இருந்த தங்களுடைய குடியேற்றங்களை அனைத்தையுமே ஆங்கில அரசுக்கு விற்றாங்க. இந்த தரங்கம்பாடியில் அவங்க வந்து குடியேறும் பொழுது அந்த தரங்கம்பாடி என்ற வார்த்தை அவங்க வாயில் நுழையாமல் அதை எப்படி அழைச்சிருக்காங்கன்னா டானஸ்பர்க் என்று அழைச்சிருக்காங்க. சீகன் பால்கு என்பவர் டென்மார்க்கின் அரசர், அதாவது என்பவரை வந்து இணைகிறாரு, டென்மார்க் அரசர் வந்து India விற்கு அனுப்புகிறாரு. அவர் தரங்கம்பாடியில் வந்து ஒரு அச்சுக்கூடத்தை நிறுவுகிறார். இப்படி India வோட வளர்ச்சிக்கு ஒரு விதத்தில் அவங்க உறுதுணையாக இருந்திருக்காங்க. தம்பிகளாக பார்த்துக்கோங்க, இதுதான் தரங்கம்பாடி கோட்டை. எல்லாமே கற்கோட்டைகளாக நல்ல சிறப்பு வாய்ந்த கோட்டைகளை அவர்கள் கட்டி வைத்திருந்திருக்கிறார்கள். அதை நாம் காப்பாற்றினோமா என்பதுதான் கேள்விக்குறி. அடுத்தது பிரெஞ்சுக்காரர்கள். பொதுவாக ஆங்கிலேயர்களுக்கு ஐரோப்பாவிலே மிகப்பெரிய போட்டி என்று சொல்லக்கூடியவர்கள் பிரெஞ்சுக்காரர்கள், பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள். இந்த அவங்க என்ன செஞ்சாங்க, பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி என்ற ஒரு கம்பெனியை நிறுவுறாங்க. அதை நிறுவனர் யாருன்னா மன்னர் 14ஆம் லூயியோட அமைச்சரான கால்பர்ட் என்பவர். இது 1666 உருவாக்கப்படுது. 1667 பிரான்காய்ஸ் கரோன் தலைமையிலான கீழ் வந்து ஒரு குழு India வுக்கு பயணம் மேற்கொள்ளுது. வியாபாரத்திற்காக India வுக்கு வருகை தந்த ஐரோப்பிய நாடுகளிலே கடைசியாக வந்த நாடு வந்து ஐரோப்பிய நாடு வந்து பிரான்ஸ் தான். India வில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை கரோன் என்பவர் சூரத் நகரில் தான் நிறுவுறாரு. 1669 மார்காரா என்பவர் இணைகிறாரு. கோல்கொண்டா சுல்தானின் அனுமதி பெற்று பிரான்சின் இரண்டாவது வர்த்தக மையத்தை மசூலிப்பட்டினத்தில் நிறுவுறாரு. அடுத்ததாக 1673 பிஜப்பூர் ஆட்சியாளர் ஷெர்கான் ரோடிக்கு இணைகிறாங்க. வழங்கப்பட்ட அந்த மானியத்தின் கீழே மார்டின் என்பவர் இணைகிறார். பாண்டிச்சேரியில் குடியேற்றத்தை நிறுவுகிறார். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, எப்படி India வில் அரசியல் ரீதியாக தவறு செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு அதாவது அரசாங்கத்தின் அச்சுறுத்தலுக்கு ஆளாகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி இங்கிலாந்தில் போய் குடியுரிமை கேட்டால், அதாவது குடியிருக்கக்கூடிய உரிமை கேட்டால் வழங்கப்படுகிறதோ, அது மாதிரி பாண்டிச்சேரியில் வசிக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கும் பிரான்ஸில் போய் குடியேற்ற உரிமை கேட்டால் உடனே வழங்கப்படும். அங்கே உள்ள கலாச்சாரம் அப்படியே பாண்டிச்சேரி, அதாவது பிரான்ஸோட கலாச்சாரம் இருக்கும். அங்கே வாழ்ந்தவர்களுக்கும் வசிப்பவர்களுக்கும் சென்றவர்களுக்கும் இது நன்கு தெரியும். ஆக பாண்டிச்சேரி என்ன ஆகிப்போச்சு, இந்தியாவோட மிக முக்கியமான ஒரு வளமையான பிரெஞ்சு குடிமையாக மாறிடுச்சு. பாண்டிச்சேரியில் செயின்ட் லூயிஸ் என்பவர் இணைகிறாரு. சாரி, செயின்ட் லூயிஸ் எனப்படக்கூடிய கோட்டையை பிரான்காய்ஸ் மார்டின் என்ன செய்கிறாரு, கட்டுறாரு. வங்காளத்தின் முகலாய ஆளுநரான சேஷ்டகானின் அனுமதியை பெற்று 1673 பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி கல்கத்தாவுக்கு அருகாமையில் இணைகிறாங்க. சந்திரநாகூர் என்ற நகரையும் நிர்மாணிக்கிறாங்க. பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் இந்தியாவில் பல்வேறு இடங்களில் என்ன செய்யுது, தங்களுடைய வர்த்தக மையங்களை நிறுவுது. குறிப்பாக கடலோர பகுதிகளான மாஹே, காரைக்கால், பாலசோர் மற்றும் காசிம் பஜார் போன்ற இடங்கள்லாம் இதில் முக்கியமானது. அப்போ 1742 பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆளுநராக ஜோசப் பிராங்காய்ஸ் டியூப்ளே என்பவர் நியமனம் செய்யப்படுறாரு. இதுக்கப்புறம் ஓரளவு அந்த பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி ஓரளவு செயல்பட ஆரம்பிக்குது. அவருடைய நியமனத்தின் மூலம் பிரெஞ்சு அதிகாரம் மேலும் பலப்படுத்தப்படுது. அவருக்கு பின்னால் பாண்டிச்சேரியின் பிரெஞ்சு ஆளுநராக டூமாஸ் அனுப்பப்படுறாரு. அதாவது தூரக்கிழக்கு நாடுகளோட வணிகம் செய்யும் நோக்கில் 1731 ஜோதன்பர்க் என்பவரை ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியை என்பவர் இணைகிறாரு. ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவுறாரு. டச்சு கிழக்கிந்திய கம்பெனி மற்றும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் வெற்றி ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனி தோற்றத்திற்கு ஒரு ஊக்குவிக்கிற ஒரு காரணமாக அமைஞ்சு. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இவ்வாறு பல்வேறு ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இந்தியாவிற்கு வணிகம் செய்யும் நோக்கில் வந்தார்கள். அன்றைக்கு ஒன்றுபட்ட உறுதியான ஒரு அரசு இல்லாத ஒரு காரணத்தினால நாம் என்ன செஞ்சோம், ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு அடிமைகளைப் போல மாறிப்போனோம். ஆனால் இன்றைக்கு பல்வேறு நாடுகள் நம்மளிடம் வணிகம் புரிந்தாலும் நம்மிடம் ஒரு உறுதியான அரசு இருக்கிறது. அதனால் அந்த அரசாங்கம் என்ன செய்யுது, நம்மை மீண்டும் அடிமைத்தலைக்கிட்டு செல்லாமல் அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு என்ன செய்யணும், பொருளாதார ரீதியாக நாம் ஊக்குவிக்கப்படும். அதே சமயத்தில் அரசியல் ரீதியாக அடிமையாகக்கூடாது. அது மாதிரி பொருளாதார ரீதியாகவும் அடிமையாகி விடாமல் நாம் இணைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம அரசாங்கம் இணைஞ்சது உன்னிப்பாக கவனித்து கொண்டு அதை வெற்றிகரமாக தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அப்போ போர்ச்சுகீசியர்கள் டச்சுக்காரர்களால் முறியடிக்கப்படுறாங்க. அதுக்கு பின்னால் ஆங்கிலேயர்களால் வெளியேற்றவே படுறாங்க. முத முத வந்த போர்ச்சுகீசியர்கள் கடையில் முற்றிலுமாக இந்த நாட்டை விட்டே வெளியேற செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. அதன் பின்னால் இந்தியர்கள் இந்தியாவில் வந்து பிரெஞ்சுக்காரர்கள் வர்த்தகம் மற்றும் அரசியல் ஆதிக்க போட்டியில் ஆங்கிலேயர்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்துச்சு. ஐரோப்பாவிலையும் இவர்களுக்குள்ள பிரச்சனை, இங்கேயும் பிரச்சனை. ஆக பிரெஞ்சுக்காரர்கள் வர்த்தகத்தை புறக்கணித்து India மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகளுடன் போரில் ஈடுபட்டாங்க. அதன் விளைவாக ஆங்கிலேயருடன் நடைபெற்ற 3 கர்நாடக போர்களும் பிரான்ஸை பொருளாதார ரீதியாக ரொம்ப பலவீனம் அடைய செய்து இது ஆங்கிலேயரின் பிராந்திய விரிவாக்கத்திற்கு புத்தெழுச்சியை கொடுக்க ஆரம்பிச்சிருது. அப்போ என்ன ஆகுது, தனக்கு பெரும் போட்டியாக இருக்கக்கூடிய பிரான்ஸ் என்ன செய்யுது, நலிவடையும் போது, எதிரி பலவீனமடையும் போது இவங்க என்ன செஞ்சிடறாங்க, பலப்பட்டு போகிறாங்க. ஆக போர்ச்சுகீசியர்கள், டச்சு, டேனிஷ் மற்றும் பிரெஞ்சு ஆகியவற்றின் மீதான ஆங்கிலேயரோட வெற்றிக்கு ஆங்கிலேயரின் வணிக ரீதியான போட்டி, அந்த உயர்ந்த தியாகம், அரசின் ஆதரவு, கடற்படை மேலாதிக்கம், தேசியத்தன்மை மற்றும் ஐரோப்பாவில் அவர்களுடைய ஆதிக்கம் இதெல்லாம் காரணமாயிடுச்சு. ஐரோப்பாவிலும் அவர்களுடைய ஆதிக்கம் அதிகரிச்சிருச்சு. இன்றைக்கும் கடற்படைகளின் ராணி என்று சொன்னால் அது இங்கிலாந்து நாட்டோட கடற்படை தான் அன்பர்களே. ஆக இந்த பாடம் இத்தோட நிறைவு பெறுது. இதில் நம்ம மீள்பார்வை என்ற இந்த பகுதியை ஒரு முறை நன்கு வாசித்து பார்க்கணும். இதிலிருந்து ஒரு மதிப்பெண்கள்லாம் எளிதில் கேட்பதற்கு வாய்ப்புள்ளது. எனவே நாம் என்ன செய்யணும், இந்த மீள்பதிவு பார்வையை என்ன செய்யணும், மீள்பார்வையை ஒரு முறை நன்கு பார்த்து கொள்ள வேண்டும், வாசிச்சுக்கணும் இந்த பகுதிகளெல்லாம். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அடுத்த பாடத்துக்கு உண்டான பதிவை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.